Okay guys, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை பற்றி சில விவரம் இங்கே இருக்கவங்ககிட்ட கேட்கல. இந்த ஊர் மக்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்க இந்த கோயிலை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
சாமி, இது வந்து ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் சாமி.
நல்லா பார்த்து. ஓகே.
என்ன வேணும்னாலும் நிறைவேறும்.
ம். சரி சரி
குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டினா உடனே குழந்தை கிடைக்கும்.
சரி சரிங்கம்மா.
கல்யாணம் இல்லாதவங்க கல்யாண கயிறு கட்டுவாங்க.
Okay okay.
ஏதாவது திருட்டு, பணம் பொருள் திருட்டு, குடுக்கல் வாங்கல் மோசடி, பில்லி சூனி செய்வன, இதுக்கெல்லாம் மிளகாய் அரைச்சி போட்டால் 11 நாளையில் நிறைவேறுன்னு ஐதீகம்.
ம். ஓ ஓ ஓ. சரிம்மா. அப்புறம் இன்னொன்று அந்த பேப்பரில் ஒன்று எழுதி போட்டு கட்டுறாங்களே அது?
அது வேண்டுதல் சீட் நல்லதுக்காக எழுதுறதுக்குன்னு.
ஓ, இது ரெண்டும் இங்கே ஃபேமஸுங்களா?
ஆமாம் சாமி.
சரி சரிங்கம்மா. அப்போ இந்த கோயிலில் மட்டும்தான் Amman படுத்துருக்குங்களாம்மா?
ஆமாம் சாமி, இந்த கோயில் தான் படுத்துருக்கு.
சரி சரி சரிங்கம்மா. Amman சின்ன வயசில் வந்ததெல்லாம் ஏதாச்சும் சொல்கிறாங்கம்மா?
அது வந்து மாசாணியம்மன் கோயில் வந்து பிரசவமாகாமல் இறந்த சாமிங்கன்னு
ஓ சரி சரி சரிங்க. அதான் இந்த கோயிலோட வரலாறு.
அதுதான் வரலாறு.
Masani அம்மனோட வரலாறு நீங்கள் இப்போ கேட்டிருப்பீங்க. Okay, thank you so much for வாட்சிங் this video. Until this bye from உங்கள் விஜய் சந்தோஷ். இன்னொரு வீடியோவில் பயங்கரமாக பார்ப்போம். Let's go.